நல்லா இருக்குங்க. இந்த பிரியாணி எப்பயுமே ஃபேவரட் பிரியாணி. டிபார்ட்மெண்ட்டில் சொல்லியிருக்காங்க.
அதுதான்.
டிபார்ட்மெண்ட்டில் எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
இல்லை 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 கொடுக்குறேன் கொடுக்குறேன். சுக்கா, உங்களுக்கு பிடிச்ச சுக்கா, மதுரை சுக்கா.
சுக்கா, மதுரை சுக்கா.
அது நான் வீடியோ போடல, ஏற்கனவே நான் போட்டதுனால அதை நான் போடலை.
ஆஹா, சூப்பர்.
சூப்பரா. உண்மையாகவே இதில் நான் சொன்ன மாதிரி இதில் நிறைய மசாலா இருக்காது.
மசாலாவே இல்லை, நல்லா சூப்பராக இருக்கு.
பொண்ணுக்கு பிரியாணி ரொம்ப பிடிக்கும். உடனே பிரியாணி செஞ்சிருக்கியா, நான் சொல்லலை, பிரியாணி செஞ்சிருக்கா, அப்போ ஜனனி கொண்டு கொடுக்குற கொடு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நிற்கிறாரு. பிரியாணி அப்படின்னாலே எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் செய்வாங்க. ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு தனியாக ஒரு ஸ்டைல் இருக்கும் இல்லையா, அதுதான் இன்னைக்கு நான் செய்ய போகிறது. அதாவது இது என்னுடைய பிரியாணி. இது வந்து நான் எப்பயுமே இந்த மாதிரி தான், கல்யாணம் ஆன புதுசுலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரியாணி தான் என்னுடைய கணவருக்கெல்லாம் செஞ்சு கொடுப்பேன். அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது ரொம்ப ஈஸி செய்யறது. ஏன் நிறைய மசாலாலாம் அது இது வேணுன்ற அவசியமே கிடையாது. அப்படியே எல்லாத்தையும் இருக்கிற பொடியெல்லாம் போட்டு நம்ம அப்படியே பிரியாணி செஞ்சிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பெருந்துறை மெடிக்கல் காலேஜில் இவர் வந்து விபியாக இருந்தார். அப்போது அவரோட டிபார்ட்மெண்ட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனோ ஒரு எக்ஸாம் டியூட்டி அந்த மாதிரிலாம் வரும்போது நான் என்ன பண்ணுவேன், இந்த பிரியாணியை தான் செஞ்சு கொடுப்பேன். எல்லாருமே வந்து என்ன சொல்லுவாங்க, சூப்பர் அப்படின்வாங்க. இந்த பாத்திரத்தை தான் நான் செஞ்சு கொடுப்பேன். இப்போ எல்லாருக்கும் ஆளுக்கு ஒவ்வொரு கரண்டி வச்சு சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும் இல்லையா? அங்கே ஒரு பத்து பேர் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு இந்த பிரியாணி கொடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். அப்போல்லாம் வந்து ரெண்டு கிலோ அரிசி, நமக்கு வந்து ஒன்றரை கிலோ மட்டன் அப்படி தான் போட்டு செஞ்சு கொடுப்பேன். இதை ஃபுல்லாக வரும், அப்படியே ஃபுல்லாக அமுக்கி வச்ச மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதில் தான் செஞ்சு கொடுப்பேன். ரொம்ப நல்லாயிருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். அதே ஸ்டைலில் நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு முக்கால் கிலோ அளவுக்கு அரிசியும் ஒரு கிலோ அளவுக்கு மட்டனும் போட்டு நான் இன்றைக்கி வந்து பிரியாணி செஞ்சு காமிக்கிறேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும். வாங்க இது ஈஸியாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். நான் முக்கால் கிலோ அளவுக்கு அரிசிக்கு ஒரு கிலோ மட்டன் வச்சு செய்ய போகிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு தேவையான அளவுக்கு இஞ்சின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கையில் இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க, இப்படி எடுத்துக்கோங்க. இதுக்கு நான் மெஷர்மெண்ட்டெல்லாம் இப்போ நான் எதுவுமே போட மாட்டேன், கை அளவு தான். இப்படி எடுத்தோம்னா நம்ம ஒரு கை அளவுக்கு வரும். அப்படியே எடுத்து போட்டுருவேன். நீங்களும் அப்படியே போட்டுக்கோங்க. பூண்டுன்னு எடுத்திங்கன்னா ஒன்றே கால் இப்படி எடுத்துட்டோம்னா ஒன்றே கால் கைப்பிடி அளவுக்கு போடுவேன். பாருங்கள், ஒரு கை போட்டுட்டு ஒன்றே கால் கைப்பிடி அளவுக்கு வருது.
இவ்வளோதான் வருது. இப்போ அதை போட்டுக்கலாம். இதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு பச்சை மிளகா இதில் சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு இதில் வந்து இந்த அளவுக்கு புதினா, இது வந்து தாளிக்க போட்டுக்கலாம். நான் நிறைய ஜாமானே போட மாட்டேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லியும் பார்த்தீங்கன்னா அதுவுமே கம்மியாக போட்டால் போதும். இப்போது நமக்கு இதுக்கு வந்து பாருங்கள், அஞ்சு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அஞ்சு ஏலக்காய் போட்டுக்குவோம். பட்டை வந்து ரெண்டு பீஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். அன்னாச்சி முக்கு ஒன்று எடுத்து போட்டுக்கலாம். சோம்பு நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். கல்பாசி இந்த அளவுக்கு போட்டுக்குவோம். ஒன்பது கிராம்பு எடுத்திருக்கேன், ஒன்பது கிராம்பு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இது எல்லாமே நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஐம்பது எம்எல் அளவுக்கு கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். பாருங்கள், தாளிக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெய் எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. ரெண்டு பட்டை போடுறோம். ஒரே ஒரு அன்னாச்சி முக்கு போட போகிறோம். நாலு ஏலக்காய் போட போகிறோம். ஒரு ஆறு கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதுலேயே பிரியாணி இலை ஒன்று போட்டுக்கலாம். ஒன்றோ ரெண்டோ நம்ம சேர்த்துக்குவோம். இப்போது இதில் மூணு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்க புதினா இலையும் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்க மல்லி இலையும் இந்த எண்ணெயிலேயே வெங்காயம் வதங்கும் போதே போட்டுக்கலாம். இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இதிலேயே சேர்த்துடலாம். இதுலேயே வந்து ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா மட்டன் அதெல்லாம் செய்யும் போது கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்க்கும் போது அதில் அந்த கிருமியெல்லாம் எதாக இருந்தாலும் போயிடும். அதுக்காக பாருங்க, இதுலேயே இந்த வெங்காயத்துலேயே நம்ம என்ன பண்ணோம், ஒரு பதினஞ்சு மிளகு அதையும் சேர்த்துக்கோங்க. அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். பாருங்க, வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த விழுது இருக்கு இல்லையா, இதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றி நான் அரைச்சேன், ரொம்பலாம் தண்ணி ஊற்ற வேண்டாம். இதுக்கு நான் தயிர் கூட ஊற்ற மாட்டேன், வெறும் எலுமிச்சம்பழம் சாறு மட்டும்தான் ஊற்றுவேன்.
இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். பாருங்க, இதில் வந்து நான் மூணு பெரிய வெங்காயம் சேர்த்தேன். தக்காளி வந்து சின்னதாக இருந்ததுனால நாலு சேர்த்துருக்கேன். பாருங்க, இப்போ எடுத்து வச்சிருக்க மட்டன் எடுத்து அதில் போட்டுடலாம். இது நம்ம ஒரு கிலோவும் போடலாம், ஒன்றே கால் கிலோ போடலாம், அது நம்ம விருப்பம் தான். ஆனால் நான் இன்றைக்கி போட்டது ஒரு கிலோ அளவுக்கு மட்டன். இப்போ என்ன பண்ணுவோம், அந்த மிக்ஸி ஜாரில் நம்ம வந்து மசாலா அரைச்சோம் இல்லையா, அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிங்க. ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி இந்த மட்டன் வேக வைக்கிறதுக்கு இந்த தண்ணி மட்டுமே போதும். பாருங்க, இந்த தண்ணி மட்டுமே போதும், ரொம்ப ஊற்றாதீங்க. ரொம்ப ஊற்றுனீங்கன்னா சலசலன்னு போயிடும். அதனால் நமக்கு ரொம்ப ஊற்றணும்னு அவசியம் இல்லை. சீக்கிரமாக விசிலும் வந்துடும், அதே மட்டனும் டேஸ்ட் அப்படியே இருக்கும். அதனால நம்ம வந்து ரொம்ப குழஞ்சும் போயிடாது. அதனால் இந்த அளவுக்கு தண்ணியே உங்களுக்கு சரியாக இருக்கும். ஏன்னா தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் இந்த மசாலா இருக்கு இல்லையா, இதோட சேர்ந்து வேகமாக சீக்கிரமாக வெந்துடும். இது வந்து நம்ம ஒரு விசில் மட்டும்தான் வைக்கணும். ஒரு விசில் வச்சுட்டு நம்ம வந்து ஒரு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா நம்ம அரிசி போட்டு வேகும் போது நல்லா மட்டன் நல்லா வெந்துடும். அதனால ஒரு விசில் மட்டும் வைங்க. நீங்கள் இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. குக்கர் மூடி மூடிடலாம். குக்கர் வெயிட் போட்டாச்சு. ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. ஒரு விசில் வரட்டும். ஒரு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். அதுக்கப்புறம் எந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி போடணுங்கிறதையும் சொல்கிறேன், எவ்வளோ தண்ணி ஊற்றணுங்கிறதையும் சொல்கிறேன். பாருங்கள், இப்போ வந்து விசில் வந்துருச்சு. ஸ்லோ ஃப்ளேம்லேயும் வச்சுருந்தேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நான் இந்த கப்பில் தான் ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்தேன். இல்லை ஒன்றரை கப் அளவுக்கு ஜீரக சம்பா அரிசிக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். அதே பாஸ்மதி அரிசியாக இருந்தால் ஒன்றுக்கு ஒன்றே கால் ஊற்றிக்கிங்க, சரியாக இருக்கும். பொன்னியிலலாம் செய்ய மாதிரி இருந்ததுன்னா, பொன்னி பச்சரிசியில் செய்கிற மாதிரி இருந்தால் ஒரு கப்புக்கு ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு தண்ணி வைங்க, பிரியாணிக்கு கரெக்டாக இருக்கும். இது பாருங்கள், நான் ஒரு இருபது நிமிஷம் ஜீரக சம்பா அரிசியை நல்லா ஊற வச்சுட்டேன். இப்போ தண்ணியெல்லாம் வந்து வடிச்சிட்டேன். இப்போ பாருங்கள், ஸ்டீம் போயிடுச்சு. பாருங்க, நான் வந்து எவ்வளோ கவனமாக பார்த்து பார்த்து நம்ம வந்து இந்த ஸ்டாண்டு செஞ்சாலுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப எட்டிக்கிட்டு செய்கிற மாதிரி இருக்குது. ஒன்று கரெக்டாக இருந்ததுன்னா ஒன்று அமைய மாட்டேங்குது, அப்படி இருக்குது. பாருங்கள், நல்லா மட்டனும் பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்துருச்சு பாருங்க. நம்ம ஊற்றுற தண்ணி என்னவோ கம்மி தான், இந்த அளவுக்கு வந்துருச்சு பாருங்கள் இல்லையா? மட்டனும் நல்லா வெந்துருச்சு. தண்ணியோடு போட்டோம்னா அப்புறம் நமக்கு அளவு தெரியாமல் போயிடும். பாருங்கள், இதுலேயே இவ்வளோ தண்ணி இருக்குது. இப்போ நம்ம தண்ணியை மட்டும் நம்ம கம்மியாக ஊற்றிக்கலாம். பாருங்க, இப்போ இதில் ஒரு எலுமிச்சம்பழம் நான் வந்து புழிஞ்சு வச்சுருக்கேன் சாறு. இந்த சாறையை அதில் ஊற்றிடலாம். இப்போ இதுலேயே இந்த தக்காளி வெங்காயம் இதுலேயே தண்ணி வேறு நல்லா விட்டு நிறைய வந்திருக்குன்றதுனால இந்த ஜீரக சம்பா அரிசிக்கு நம்ம தண்ணி நிறையா இருந்தது அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்றே காலே ஊற்றுங்க, சரியாக இருக்கும். இல்லை தண்ணி வந்து இல்லைம்மா எல்லாம் நல்லா சுண்டிருச்சு அப்படின்னா நீங்கள் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்க, இதில் ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்ல மசாலோ அரிசியும் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த மாதிரி ஒரு கலை கலந்துடலாம். கலந்துட்டோம்னா அதோட டேஸ்ட் ஃபுல்லாக அதை இஞ்சி பூண்டு காரம் இதெல்லாமே இந்த அரிசியிலையும் பிடிச்சிக்கும். இப்போ வந்து என்ன பண்ணலாம், நான் ஒரு கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்க தண்ணியை இந்த ஒரு கப்பில் தான் நான் அரிசி எடுத்தேன் அப்படிங்கிறதுனால அதிலே அளந்து ஊற்றிக்கலாம். ஒரு கப்பு ஊற்றிருக்கேன், ஒரு கால் கப்பு மட்டும் ஊற்றிக்கலாம். அதாவது ஒன்றரை கப்போட கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கிறேன். ஏன்னா அதிலே கொஞ்சம் தண்ணியெல்லாம் இருந்ததுனால இந்த அளவுக்கே நமக்கு சரியாக இருக்கும். கொஞ்சம் உப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாக இருந்தது அப்படின்னா இந்த சாதம் வெந்ததுக்கப்புறம் இந்த பிரியாணியெல்லாம் வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் இதை கொஞ்சம் வாயில் ஊற்றி பார்த்துக்கோங்க. ஏன்னா மட்டன்லாம் நல்லா வெந்துருச்சு. அது எது எப்படா ஊற்றி பார்க்கலான்னு நினைக்க வேண்டாம், மட்டன் நல்லா வெந்துருச்சு. இப்போது குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். மட்டனும் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து வெயிட் போட்டுருவோம். ஒரு விசில் மட்டும் வந்தால் போதும், அதுக்கு மேலே ரொம்ப நேரம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்லோ ஃப்ளேமில் எந்த அடுப்பு உங்களுக்கு ஸ்லோவாக எரியுமோ அந்த அடுப்பில் எடுத்து போட்டுருங்க. ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் வரட்டும், ஸ்லோ ஃப்ளேமில் சின்ன அடுப்பில் எடுத்து போட்டுருங்க. அதுக்கப்புறமா அது ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இருந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே தம்லேயே இருக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணியாச்சு, ஸ்டீமும் போயிடுச்சு. இப்போ நம்ம பிரியாணி எடுத்து பார்த்துடலாம். இப்போ நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கிற மாதிரி மேடை இருந்திருந்ததுன்னா நமக்கு வந்து அப்படியே எடுத்து கிளறதுக்கு வசதியாக இருக்கும். ஏன்னா நம்மளே கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கிறதுனால என்ன ஆயிடுச்சு, எனக்கு எடுத்து எக்கி இது பண்ணும்போது தோள்பட்டெல்லாம் வலிக்கும். அதனால் நான் கீழே எடுத்து வச்சு உங்களுக்கு கலந்து காட்டுறேன்.
ஏன்னா நான் வந்து சாதாரணமாக நம்ம வீட்டு மேடையெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழே தான் வச்சுருக்கேன். நல்லா கீழே தான் இருக்கும் பாருங்கள், இந்த சைடில் தான் இருக்கும். அடுப்பு வைக்கும் போது நமக்கு கரெக்டாக இருந்திருக்கும். ஆனால் இது கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது. அதுக்கு மேலே ஸ்டவ்வை வைக்கும் போது, அதுக்கு மேலே பெரிய பாத்திரம் வைக்கும் போது ரொம்ப ஷோல்டர்லாம் வலிக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் என்ன, இந்த சிலிண்டர் வைக்கிறதுக்கான சிலிண்டர் வந்து இதுக்குள்ளே வைக்கும் போது இந்த ஹைட்டு வச்சாதான் கரெக்டாக இருக்கும், இல்லைன்னா சிலிண்டர் வைக்க முடியாதுன்னு சொன்னதுனால நம்ம அப்படி செஞ்சாச்சு. ஏன்னா இது போர்ட்டபிள் தானே, அதனால நம்ம அப்படி வச்சுருக்கோம். ஆனால் இது மீதி எல்லா விஷயத்துலையும் சின்ன பாத்திரம்லாம் வச்சு சமைக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போ வந்து எனக்கு பெரிய பாத்திரம்லாம் வச்சு செய்யும் போது எக்கிக்கிட்ட செய்கிற மாதிரி இருக்குது. பிரியாணி பாத்திரலாம் பாருங்க, குக்கரில் செய்யும் போது எப்பயும் இந்த மாதிரி தான் இருக்கும். அடியிலெல்லாம் உங்களுக்கு ட்ரையாக இருக்கும். அடியெல்லாம் ட்ரையாக இருக்கு இல்லையா, ஒரு வாட்டி வந்து கலந்து விடும் போது உங்களுக்கு வந்து எல்லாம் கரெக்டாயிரும். அடியிலெல்லாம் பார்த்தீங்களா ட்ரையாக இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம கலந்து விடும் போது கரெக்டாக வந்துடும். இப்போ என்ன பண்ணலாம், ஒரு நிமிஷம் மட்டும் இதெல்லாம் கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் மூடி வச்சு மூடி வைக்கணும். அப்போ வந்து இருக்கிற தண்ணியும் அப்படியே எல்லாம் இழுத்து அது என்ன நல்லா தம் போட்ட மாதிரி ஆயிரும். ஒரு நிமிஷம் மட்டும் மூடி இருக்கட்டும். பாருங்க, இந்த மாதிரி பிரியாணிக்கு நல்லா இந்த மாதிரி mutton sukka செஞ்சு வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்க, திடீர்னு யார் வந்திருக்கான்னு பாருங்க, என்னுடைய கணவர் தான். இப்போ கரெக்டாக லஞ்ச் டைமுக்கு வந்தார். இந்த பிரியாணி அவருக்கு பிடிக்குமான்னு கேட்போம். சொல்லுங்கப்பா.
வணக்கம்.
ம்
நல்லா இருக்குங்க. இந்த பிரியாணி எப்பயுமே ஃபேவரேட் பிரியாணி. இது போட்டால் ஒரு ரெண்டு மூணு தட்டு சாப்பிட்லாங்க, அந்த அளவுக்கு போடுவாங்க. திகட்டவே திகட்டாது, கலரிங் இருக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இவங்களோட ஸ்பெஷல் பிரியாணி இதுதான் பிகினிங்லேருந்து வர்றது. இப்போ நிறைய வீடியோக்காக நிறைய மாற்றிட்டாங்க. ஆனால் இதான் ஓல்டு பிரியாணி, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும்.
சரி, இது யாருக்கெல்லாம்ப்பா செஞ்சு கொடுத்துருக்கோம் நம்ம?
இது எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்துருக்கேன்.
யார் யாருக்கெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கோம்?
இங்கே பொண்ணுக்கு பொண்ணுக்கு செஞ்சு கொடுத்துருக்கோம்.
பொண்ணு.
ஃப்ரெண்ட்ஸுக்கு வரப்போ ஃப்ரெண்ட்ஸுக்கு போட்டு கொடுத்துருக்குறேன்.
சரி, நான் எதிர்பார்க்கறத சொல்கிறாரான்னு பார்ப்போம்.
அப்புறம்
ஆ சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க, யாருக்கு?
தெரியல எனக்கு வேறு அவங்களுக்கு கொடுத்துருக்குறேன்.
ஆ இதெல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு யாரெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கா சொல்லுங்க.
வேற என் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் நல்லா சொல்லியிருக்கேன். அந்த எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் சொல்லியிருக்கிறாங்க.
ஆ அதுதான்.
டிபா டிபார்ட்மெண்ட்டில் எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு.
நான் சொல்லி வச்செல்லாம் நான் வந்து வீடியோ எடுக்கலை. அவர் அப்படியே வந்தார், உள்ளே கூப்பிட்டேன். நான் கூப்பிட்டுட்டு இவர்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன். ஏன்னா எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் ஐஆர்டி பெருந்துறை மெடிக்கல் காலேஜில் ஒர்க் பண்ணும்போது அப்போ இதெல்லாம் நான் சொல்கிறது எப்போன்னா ninety ninety eight அந்த டைமில் ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் பிரியாணியோ சிக்கன் கிரேவி எல்லாமே வந்து எக்ஸாம் டியூட்டி நடக்கும்போது நான் ஃபுல்லாக செஞ்சு கொடுத்துருவோம்.
Ninety nine ninety eight அந்த range
எனக்கும் வந்து அடுத்தவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறது ரொம்ப பிடிக்கும். அதனால செய்வேன்.
நல்லா இருக்கும்.
இவருக்கும் வந்து அந்த மாதிரி சரி செஞ்சு கொடுப்பா எனக்கு அப்படின்னுவாங்க. டிபார்ட்மெண்ட்லேயும் எங்களுக்கு வந்து எல்லாம் கேட்பாங்க, மேடம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நான் ஆசையாக செஞ்சு கொடுப்பேன். அவங்க சாப்பிட்டுட்டு சூப்பர்னுவாங்க. உண்மையாகவே சூப்பராக இருக்கும். நான் செஞ்சு கொடுத்தேன்றதுக்காக இல்லை, உண்மையாக இல்லையாப்பா?
இல்லை, உண்மையிலே சூப்பராக இருக்கும். அதுல எல்லாம் எந்த குறையுமே சொல்ல முடியாது.
ஆமாம். ஆ பாருங்க, எப்பயுமே எல்லாமே கலந்து வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இருங்கப்பா, இதுலேருந்து எடுத்து தரேன்.
எனக்கு கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. ம் போடு.
இல்லை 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 கொடுக்குறேன் கொடுக்குறேன்.
ம்
சாப்பிட்டுக்கோங்க. எப்படி இருக்குன்னு கரெக்டாக சொல்லுங்கள். சுக்கா, உங்களுக்கு பிடிச்ச சுக்கா, மதுரை சுக்கா.
சுக்கா, மதுரை சுக்கா.
அது நான் வீடியோ போடல, ஏற்கனவே நான் போட்டதுனால அதை நான் போடலை.
ஆஹா, சூப்பர்.
சூப்பரா? உண்மையாகவே இதில் நான் சொன்ன மாதிரி இதில் நிறைய மசாலா இருக்காது.
மசாலாவே இல்லை, நல்லா சூப்பராக இருக்கு. இந்த வீட்டு பிரியாணிங்கிறது அதான்.
ஊதி சாப்பிடுங்க, சூடாக இருக்கும்.
ஆஹா, அருமை.
சுக்கா வச்சுக்கோங்கப்பா, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சுக்கா தயிர் வெங்காயம் எங்கள் பசங்களுக்கு, அதுக்கப்புறம் எங்கள் கிருஷ்ணா எல்லாத்துக்குமே இது ரொம்ப பிடிக்கும். இது இது வந்து லைட்டாக உங்களுக்கு வந்து மசாலாலாம் இல்லாமல் இருக்கும் இல்லையா, அதுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி விட்ட குழம்பு, அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி சுக்காலாம் செஞ்சுட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும்.
சுக்கா சுக்கா சூப்பர்.
சூப்பர் இல்லைப்பா?
ரெண்டு காம்பினேஷன் ரொம்ப அருமை.
ம், தயிர் வெங்காயம் வேணுமா? வச்சுக்கிறீங்களா?
வேண்டாம் வேண்டாம்,
ஃப்ரிட்ஜில் இல்லாத தயிர் தான்ப்பா அது, சாப்பிடுங்க. எனக்கும் சரி இவருக்கும் சரி வீடியோக்காக நடிக்க தெரியாது.
நல்லா இருக்கு,
என்ன நேச்சுரலாக இருக்கோ அப்படியே தான் எங்களுக்கு வரும்.
நல்லா இருக்கு,
நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் அப்படியே நல்லா இருக்காப்பா.
நல்லா இருக்கு, எல்லாமே சூப்பர்.
சரி, இப்போ இதை எடுத்துக்கிட்டு யாருக்கு போகிறாங்க?
Thank you.
யாருக்கு போகிறீங்க இப்போ இதை எடுத்துக்கிட்டு?
பொண்ணு
இது வந்து பார்த்தோன்னே ஆகி அவங்க வந்து பொண்ணுக்கு பிரியாணி ரொம்ப பிடிக்கும். உடனே பிரியாணி செஞ்சிருக்கியா, நான் சொல்லலை, பிரியாணி செஞ்சிருக்கா, அப்போ ஜனனி கொண்டு கொடுக்குறேன் கொடு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நிற்கிறாரு. எது செஞ்சாலும் பொண்ணு பொண்ணுக்கு எடுத்துட்டு ஓடிடுவார். ஏன்னா எல்லா அப்பாவும் எல்லா அப்பாவுக்கும் பொண்ணுன்னா அவ்வளோ பிடிக்கும் இல்லையா? பையனை பிடிக்காதான்னு கேட்காதீங்க, பையன் பக்கத்தில் இல்லை. அதனால ரெண்டு பேருமே எல்லாரையும் ஒன்றா தான் பார்ப்பாரு. பொண்டாட்டியும் ஒன்றா தான் பார்ப்பாரு, பையனையும் பொண்ணு எல்லாமே ஒன்று தான் அவங்களுக்கு.
கண்டிப்பா
இன்னும் கேட்டால் நான் தான் ஸ்பெஷல் அவருக்கு. ஆமாம் தானேப்பா?
அதான் உண்மை. நான் சொல்லுவேன், பசங்கிட்ட கூட சொல்லுவேன், சரி மொதல் அம்மா தானே, அப்புறம் தான் நீங்கள் அப்படிம்பேன். கோவம் வரும் அவங்களுக்கு.
ஆமாம், இவ சொல்லுவாங்க, நீ வந்து செஞ்சு கொடுக்குறேன் செஞ்சு கொடுக்குறேன்னு ஏமாந்து போய் எல்லாத்தையும் செஞ்சுட்டு உன் உடம்ப ரொம்ப வருத்திக்காத ஹேமா, எல்லாம் அவங்கவுங்க அவங்க பார்த்துக்குவாங்க, நீ கவலைப்படாத, நீ வந்து ஒன் கடைசி காலத்தில் என்ன டைலாக் சொல்வீங்க?
உனக்கு நீ எனக்கு நான், வேற யாரும் வரமாட்டாங்க.
நான் வரமாட்டாங்க. அதனால நான்
யார் எதிர் நிறைய எதிர்பார்த்து யார்கிட்டையும் ஏமாறக்கூடாது அப்படின்னு
ஆமாம், கல்யாணம் பண்ணாலும் சரி, பையனுக்கு கல்யாணம் பண்ணால் கூட நீ வந்து பையன்கிட்ட அது செய்வான் இதை செய்வான்லாம் எதிர்பார்க்காத.
எதையும் எதிர்பார்க்கக்கூடாது.
நான் உனக்கு வந்து என்ன செய்கிறேனோ அதுதான், நீ எனக்கு என்ன செய்றியோ அதுதான் உரிமைன்றது அதுதான். அடுத்தது மருமகள் வந்துடும், அப்புறம் அதோட உரிமையை அதுக்கிட்ட கொடுத்துடணும் நம்ம, இல்லையா? அதனால வந்து இவர் சொல்கிற தாரக மந்திரமே அதுதான், உனக்கு நீ எனக்கு நான், அவ்வளோதான். அதனால நம்ம பசங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாமே செஞ்சு வச்சிடலாம். பசங்கிட்ட நீ ரொம்ப எதிர்பார்க்கக்கூடாது. படிக்க வைக்கிறதோ, சம்பாரி சம்பா சம்பாதிக்க வைக்கிறதோ, சம்பாரிச்சு நம்ம கொடுப்பாங்கன்னு நினைக்கிறதோ, அதெல்லாம் நீ எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவார்.
சம்பாரிச்சு என்கிட்ட கொடுத்துறதோ
இன்னைக்கு எல்லாமே உள்ள உள்ள இருந்ததெல்லாம் வெளியில வந்துருச்சு.
வெளியே வந்து உண்மைதான், உண்மைதான், உண்மை வரைக்கும் நான் பிரியாணி சாப்பிட்டே இருக்கேன்.
ம், உண்மைதானே.
அவங்க பேச பேச எனக்கு சூப்பராக இருக்கு. அதனால
ம் சரி, thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal.
Right, thank you.
கண்டிப்பாக இந்த பிரியாணி செஞ்சு பாருங்கள். மசாலாலாம் நிறைய இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். தயிரெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்படியே நான் சொன்ன மெத்தட்லேயே செய்யுங்க, அருமையாக இருக்கும்.